அனைவருக்கும் வணக்கம். வில்லியம் வாக்கர் அட்கின்சன் என்பவர் எழுதிய Memory: How to Develop, Train and Use It என்ற ஆங்கில நூலை நினைவாற்றல் வளர்ப்பது, பயிற்சியளிப்பது மற்றும் பயன்படுத்துவது எப்படி என்பதை தேவகி ராஜாமணி அவர்கள் தமிழாக்கம் செய்துள்ளார். இந்த புத்தகம் இரண்டு பிரிவுகளை கொண்டுள்ளது. புத்தகம் 1 மற்றும் புத்தகம் 2. புத்தகம் ஒன்றில் நினைவாற்றல் வளர்ப்பது, பயிற்சியளிப்பது மற்றும் பயன்படுத்துவது எப்படி என்பதை 20 தலைப்புகளில் விளக்கியிருக்காங்க. அது முதல் நினைவாற்றல் அதன் முக்கியத்துவம், நினைவாற்றலை உருவாக்குவது, நினைவாற்றலில் தலை சிறந்து விளங்கியோர் பற்றிய குறிப்புகள், நினைவாற்றல் அமைப்புகள், ஆழ்மன பதிவேட்டு கோப்பு, கவனம், தொடர்பு படுத்துவது, நினைவாற்றலின் கட்டங்கள், விழிகளுக்கு பயிற்சி அளித்தல், செவிப்புல பயிற்சி அளித்தல், பெயர்களை நினைவில் வைப்பது எப்படி, முகங்களை நினைவில் வைப்பது எப்படி, இடங்களை நினைவு கொள்வது எப்படி, எண்களை நினைவில் வைப்பது எப்படி, இசையை நினைவில் வைப்பது எப்படி, நிகழ்வுகளை நினைவில் வைப்பது எப்படி, மெய்மைகளை நினைவில் வைப்பது எப்படி, வார்த்தைகள் இன்ன பிறவற்றை நினைவில் வைப்பது எப்படி, புத்தகங்கள், நாடகங்கள் போன்றவற்றை நினைவில் வைப்பது எப்படி, பொதுவான அறிவுறுத்தல்கள். புத்தகம் 2 இரண்டாவது பிரிவில் செய்முறை நினைவாற்றலின் தாக்கம் 12 பிரிவுகளில் விளக்கியிருக்காங்க. 1. அதிர்வின் விதி, எண்ண அலைகள், மனத்தூண்டல், மனதை ஒருமுகப்படுத்துதல், மனதில் உருவமாக்குதல், வசீகரம், மனோவசியத்தின் தாக்கம், தொலைவிலிருந்து தாக்கத்தை ஏற்படுத்துதல், ஒரு கூட்டத்தின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துதல், அறிவின் அவசியம், மாய மந்திரம், நல்லதும் தீயதும், தற்காப்பு. இப்போது புத்தகம் 1 முதல் தலைப்பு நினைவாற்றல் வளர்ப்பது, பயிற்சியளிப்பது மற்றும் பயன்படுத்துவது எப்படி என்பதிலிருந்து நினைவாற்றல் அதன் முக்கியத்துவம். சராசரி சிந்தனை திறன் கொண்ட ஒருவரை நினைவாற்றலின் அதீதமான முக்கியத்துவத்தை பற்றி இணங்க வைக்க எந்த ஒரு விவாதமும் தேவையில்லை. இருந்தாலும் கூட மனதில் பதிகின்றவற்றை ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு மிகவும் அவசியமானதான நினைவாற்றலை பற்றி ஒரு சிலரை உணர்ந்து கொள்ள துவங்கியுள்ளன. சாதாரண மனிதர் ஒருவரிடம் அவர் நினைவாற்றலை பற்றி என்ன கருதுகிறார் என்று வினவிய போது அன்றாட வாழ்வில் அதன் பயன் முன்னேறியுள்ள மற்றும் பயன்படுத்தப்பட்ட ரீதியில் பார்க்கும்போது இருக்க வேண்டியதற்கு நேர்மாறாக அதன் வளர்ச்சி குறைந்த அளவில்தான் உள்ளது என்பதே முதலில் அவர் நினைவுக்கு வந்தது. சுருங்க சொன்னால் ஒருவர் பொதுவாக நினைவாற்றல் என்பதின் நிறைந்த ஞாபக சக்தி என்றுதான் கருதுகிறார். நேர்மாறான குறைந்த நினைவாற்றல் என்று கொள்வதில்லை. ஆனால் முக்கியமான நிலைப்பாடு என்பதை விட விரிந்த முழுமை பெற்ற பொருள் இந்த சொல் தொடருக்கு இருக்கின்றது. நம் வாழ்வில் வியாபாரத்தில் ஆயினும் தொழிலாயினும் வர்த்தகத்தில் ஆயினும் நாம் பெறும் வெற்றி பெரும்பான்மை அளவு நல்ல நினைவாற்றலை பெற்றிருப்பதை பொறுத்தே அமைகிறது என்பது உண்மைதான். நம் வாழ்வில் எல்லா நிலைகளிலும் மதிப்பு என்பது நாம் அடைந்துள்ள நினைவாற்றலை பொறுத்ததாகவே பெருமளவு இருக்கின்றது. பெயர்கள், நிகழ்வுகள், முகங்கள், தகவல்கள் ஆகியவற்றை நாம் நினைவு கொள்வதில் பெற்றுள்ள தேர்ச்சியானது நாம் நம் செயல்களில் அடையும் வெற்றிக்கு ஒரு அளவுகோலாகவே இருக்கிறது. சமுதாயத்தில் ஆடவர்களும் பெண்டிரும் அன்றாடம் பழகி வருவதில் நினைவாற்றலை நன்றாக பெற்றிருப்பதும் உண்மை தரவுகளை நன்கு மனதில் வைத்திருப்பதும் வேண்டிய சமயங்களில் அவற்றை துல்லியமாக நினைவு கூறுவதும் அவர்களுக்கு சமுதாயத்தில் விரும்பத்தக்கவர்கள் என்னும் அந்தஸ்தை தருகிறது. சிந்தனையின் உயர்ந்த நிலையில் நினைவாற்றல் என்பது சிதறல்களாக நாம் பெற்றிருக்கும் சிந்தனைகளையும் எண்ணங்களையும் சீர்படுத்திக் கொள்வதற்கும் நம் அறிவாற்றலுக்கு அவற்றை சீர் செய்து சரிபார்க்க அனுப்புவதற்கும் விலை மதிக்க ஒண்ணாத உதவியாக வருகிறது. அவ்வாறே மனதில் நாம் ஒத்திகை பார்த்து கொள்வதற்கும் ஏதுவாகிறது. நினைவாற்றல் என்பது நல்ல நினைவாற்றல் என்பதை விட மிக உயர்ந்தது. அதுதான் நம் செயல்களை மனதிற்குள்ளாக செய்து பார்ப்பதில் பெரும்பங்கை வகிக்கிறது. நம் அறிவு என்பதெல்லாம் நினைவாற்றலே. நினைவாற்றல் என்பது அடிப்படையான முதன்மையான தேவை. அது இல்லாமல் வேறு எந்த அவயவமும் எதுவும் செய்ய முடியாது. சிமெண்ட் கலவை போல, பிடுமென் என்னும் தீப்பற்றும் தார்பொருளை போல, அச்சின் வார்ப்புருவை போல நினைவாற்றலுக்குள் தான் யாவும் பொதிந்துள்ளன. அது இல்லாது போனால் வாழ்வும் எண்ணங்களும் இணைப்பின்றி தொடர்பவை என்றாகிவிடும். நினைவில் எண்ணங்களும் கருத்துகளும் சேமிக்கப்பட்டிருக்காவிடில் மனதின் வேறெந்த பகுதியும் தன் ஆற்றலை பயனுள்ளதாக செயல்படுத்த முடியாது. நினைவாற்றல் என்பதுதான் கற்பனையின் தனியறை, காரணங்களை ஆயும் திறனின் கருவூலம், அறிவுத்திறனின் பதிவேடு, எண்ணங்களின் ஆய்வுக்களம். ஜெர்மனியின் சிறந்த தத்துவ இயல் வல்லுநரான இமானுவேல் கான் என்பவர் மனத்திறன்களில் மிக அற்புதமானது நினைவாற்றல்தான் என்கிறார். மனதிற்கு கடந்த கால அனுபவங்களை சேமித்து வைக்க முடியாமலும் தேவைப்படும் போது நினைவிற்கு கொண்டு வர முடியாமலும் போனால் எந்த விதமான அறிவையும் பெறவே முடியாது. மனதிலிருந்து எந்த விதமான கிளர்ச்சியும் உணர்வும் எண்ணமும் அவற்றை பெற்றவுடனேயே அவை மனதிலிருந்து கடந்து சென்றுவிடும் என்னும் பட்சத்தில் அவற்றை பெறவே இல்லை என்றாகிவிடும். அந்த நிகழ்ச்சிகள் மீண்டும் நமக்கு ஏற்படும் போது அவற்றின் பெயரை அறிவதற்கோ இனம் காண்பதற்கோ நம்மால் முடியாமல் போகும். அப்படிப்பட்ட ஒருவர் அறிவற்றவராகவும் கடந்த காலத்திலிருந்து அனுபவம் பெறாதவராகவும் மட்டும் இல்லாமல் எந்த நோக்கமும் குறிக்கோளும் எதிர்காலத்தை பற்றிய திட்டங்களும் இல்லாதவராகத்தான் இருப்பார். ஏனென்றால் இவற்றை செய்ய அறிவும் தேவை, நினைவாற்றலும் தேவை. தன்னிச்சையாக இயங்குவதனாலும் ஒரு காரணத்தை பற்றி கொண்டு இயங்குவதனாலும் நினைவாற்றல் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு நோக்கத்திற்கும் ஞாபக சக்தி அவசியம். மேதையின் கல்வி மட்டுமல்ல, கவிஞரின் தூண்டுதலும் உத்வேகமும் ஓவியரின் கவின்திறனும் வீரனின் சாகசமும் நினைவாற்றலை பொறுத்தே அமைகின்றன. நமக்கு நினைவாற்றல் இன்றேல் பிரக்ஞை உணர்வு என்பது கூட இல்லாமல் போகும். ஏனெனில் பிரக்ஞையின் ஒவ்வொரு செயல்பாட்டிற்கும் கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்திற்கான மாற்றம் தேவை. கடந்த காலம் என்பது அப்பொழுதே காணாமல் மறைந்துவிட்டால் அந்த மாற்றத்தை பற்றிய உணர்வுக்கே இடம் இருக்காது. அதனால் நினைவாற்றலை உணர்வுபூர்வமான நிலையில் இருப்பதிலும் பங்கு வகிப்பது உணர்வு பூர்வமானவற்றின் சொத்து எனலாம். தனித்தன்மையையும் நடத்தையையும் உருவாக்குவதில் நினைவாற்றல் பெரும்பங்கு வகிக்கிறது. ஏனென்றால் பெற்ற பதிவுகளின் வலிமையை கொண்டும் அவற்றை தக்க வைத்திருப்பதில் உள்ள உறுதியை கொண்டும் தான் தனித்தன்மையையும் நடத்தையையும் உருவாக்கும் நூலிழைகள் அமைகின்றன. நம் அனுபவங்கள் யாவும் நாம் இன்னும் மகத்தானவற்றை சாதிப்பதற்கு படிக்கட்டுகளாக அமையும். அதே சமயத்தில் நம்மை அபாயங்களிலிருந்து காக்கும் வழிகாட்டிகளாகவும் காப்பாளர்களாகவும் அமைகின்றன. இது போன்ற சமயங்களில் நமக்கு ஞாபக சக்தி சரியான வகையில் உதவியதானால் நாம் கடந்த காலத்தில் செய்த பிழைகளை மீண்டும் செய்வதிலிருந்து தப்பிக்கலாம். மற்றவர்கள் செய்த தவறுகளை சரியான நேரத்தில் நினைவு கூறுவதால் நாம் அது போன்ற பிழைகளை செய்யாமல் இருக்கும் லாபத்தையும் அடையலாம். நினைவாற்றல் இயற்கைக்கு மாறாக மிக குறைந்த விகிதத்தில் இருந்தால் பெறும் அனுபவங்களும் அறிவும் குறைவான விகிதத்திலேயே இருக்கும். மதிகெட்ட நடத்தையும் அறிவுபூர்வமில்லாத தீர்மானங்களுமே அதன் விளைவுகளாக இருக்கும். கசப்பான அனுபவங்களை அல்லது நேர்மறையான மகிழ்ச்சி அடைந்த தருணங்களை மிக குறைவாக நினைவில் வைத்து அந்த நினைவுகளை மீண்டும் கொண்டு வர முடியாதவரின் நடத்தையானது தார்மீக பலவீனம் என்னும் போர்வையில் மறைந்துள்ள மதியீனத்திற்கு பலியானதாகும். நம்மை பாதிக்கின்றவற்றின் மதிப்பீடுகளை நம் முன் வைத்திருப்பது உண்மை நிலவரத்தில் நம்முடைய மனத்திடமானது எப்பொழுதும் நம்முடைய மகிழ்ச்சியுடன் துல்லியமாக இசைவதை நோக்கியே தூண்டப்படுவதற்கு மிக மதிப்பு வாய்ந்த ஒரு படிநிலையாகும். இது தொடர்பான விஷயத்தில் நன்கு கல்வியறிவு பெற்றவர்கள் ஒவ்வொரு பொருளின் நிகழ்வுகளின் மூலமாக தாங்கள் அனுபவித்த சந்தோஷங்கள், துன்பங்கள் ஆகியவற்றின் மிக துல்லியமான மதிப்பீட்டை தங்களுடன் எப்பொழுதும் வைத்திருந்து ஆபத்து காலங்களில் விரோதிகளை நேர்மையான கருத்து பதிவை பெற்றவர்கள் என்னும் நிலையில் திறமையாக எதிர்கொள்ளலாம். மகிழ்ச்சியானாலும் வேதனையானாலும் முழுவதும் துல்லியமாக நினைவில் வைத்திருப்பது என்பது தன்னை பொறுத்தமட்டில் புத்தி பூர்வமானதும் மற்றவர்களை பொறுத்தமட்டில் பரிதாபகரமானதுமான அடித்தளமாகும். ஆக நாம் நினைவாற்றலை வளர்த்து கொள்வது என்பது மனதின் ஒரே ஒரு அறிவுத்திறனை மட்டும் வளர்த்து கொள்வதை விட மிக உயர்ந்தது என்பதை காண்கிறோம். இது நம் மனதை உருவாக்கி முன்னேற செய்த நிலையாகும், நம்முடைய முன்னேற்றமாகும். பலருக்கு நினைவு மீண்டும் கவனப்படுத்தி கொள்வது, ஞாபகம் ஆகிய சொற்கள் ஒரே பொருளை தருவனவாகத்தான் இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு சொல்லின் பொருளிலும் பெருமளவு வித்தியாசத்தின் சாயல் உள்ளது. இந்த புத்தகத்தை படிக்கும் மாணவர் அந்த சொற்களின் வேறுபாடுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வதால் இந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகளையும் குறிப்புகளையும் நன்றாக கிரகித்து கொள்ள முடியும். இந்த சொற்களை நாம் சற்று ஆராய்வோம். 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஜான் லாக் என்னும் தத்துவ மேதை எஸ்ஸே கன்சர்னிங் ஹியூமன் அண்டர்ஸ்டாண்டிங் என்னும் தம் புத்தகத்தில் இத்தகைய சொற்களின் வேறுபாடுகளை தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். அவர் கூறுவதாவது, நினைவு என்பது நம் மனங்களில் பதிந்த பிறகு மறைந்துவிட்ட அல்லது நம் பார்வைக்கு அப்பால் ஒதுக்கப்பட்ட கருத்துக்களை மீண்டும் புதுப்பிக்கும் ஆற்றலாகும். ஒரு கருத்து அதை போன்ற பொருள் எதுவும் நமக்கு வெளிப்படையாக புலப்படாத போதும் மீண்டும் நிகழும் பொழுது அது ஞாபகம். அதையே மனம் சிரமப்பட்டு முயன்று தேடி கண்டுபிடித்தால் அது ஞாபகப்படுத்தி கொள்வது.
வேறு விதமாக சொன்னால் நினைவாற்றல் என்பது முன்பு மனதில் பதிவாகி உள்ளவற்றை அல்லது கருத்துக்களை மீண்டும் கொண்டு வரும் திறனாகும். அந்த திறனை பயிற்சி செய்வது ஞாபகம் என்பதும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வது என்பதும் ஆகும். கவனப்படுத்திக் கொள்வதும். அந்த முன்னர் சொன்னது நினைவு அனிச்சை செயலாகும் அல்லது தானாக நிகழ்வதாகும். பின்னர் சொன்னது விருப்பத்தின்பால் செய்வதாகும். நம்மால் தவிர்க்க முடியாததை நாம் நினைவில் வைத்துக் கொள்கிறோம். ஆனால் நாம் நன்றாக முயன்றுதான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். சுருங்க சொன்னால் முரண்பாடு கொண்டதாக தோன்றும் இவ்விரண்டு தொடர்களில் நாம் ஞாபகம் வைத்திருப்பது தற்செயலான நிகழ்வு, நினைவுபடுத்திக் கொள்வது வலிந்து செய்வது. இது திறம்பட செய்துவிட்டால் முயன்று செய்த காரணத்தினாலேயே நாம் நினைவுக்கு கொண்டு வந்தவை முன்னிலும் நன்றாக நம் மனதில் பதிந்து கொள்கின்றன. நவீன உளவியலானது மேலே லாக் அவர்கள் சொன்னதிலிருந்து சிறிது வித்தியாசப்படுத்தி கூறுகிறது. அது நினைவாற்றல் என்பதை நினைவுக்கு கொண்டு வரும் ஆற்றல் என்னும் கருத்தில் மட்டும் அல்லாது புலன்களினால் பெறப்படும் பல்வேறு பதிவுகளையும் மனதில் தோன்றும் கருத்துகளையும் பெற்று சேமித்து அதன் பின்பு தானாகவோ அல்லது முயற்சியின் பேரிலோ மீண்டும் கொண்டு வருவது மனதின் பல்வேறு நடவடிக்கைகளையும் கொண்டது என்னும் கருத்திலும் கையாளுகிறது. நினைவில் கொள்வது, ஞாபகப்படுத்தி கொள்வது ஆகிய இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்று லாக் அவர்கள் கூறுவதை நவீன உளவியலும் ஏற்றுக்கொள்கிறது. நினைவாற்றல் என்பது அதன் பல்வேறு நிலைப்பாடுகளிலும் புத்திசாலித்தனமான பயிற்சிகளால் வளர்ச்சி, பண்படுத்துதல், பயிற்சியளித்தல், வழிநடத்துதல் ஆகியவற்றிற்கு உட்படக்கூடியது என்பது பன்னெடுங்காலமாகவே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகும். மனதின் பிற அறிவுத்திறன்களைப் போல தசை, கை, கால்கள் போன்ற உடலின் பகுதிகளைப் போல நினைவாற்றலையும் போன்ற உடலின் மேம்படுத்தவும் பலப்படுத்தவும் முடியும். ஆனால் சமீப காலம் வரையில் நினைவாற்றலை வளர்க்க முனைந்தவர்கள் அனைவரின் முழு கவனமும் நினைவுக்கு கொண்டு வருவது என்னும் திறனின் மீதே இருந்தது. இதை மனதினால் வலிந்து மனக்கண் முன் வரவழைக்கப்பட்ட ஒரு கருத்து என்று லாக் அவர்கள் கூறியதாக படித்தது நினைவிருக்கும். இதையும் தாண்டி இன்னும் அதிகமாக நவீன உளவியல் செல்கிறது. மனதின் பதிவுகளையும் கருத்துகளையும் நினைவுபடுத்திக் கொள்வதற்கான மிகவும் முன்னேற்றமடைந்த அறிவியல் முறைகளை பற்றி குறிப்பிடுவதோடு தொடர்புடைய சங்கதிகளை மனம் நினைக்கும் பொழுது அல்லது அதே விதமாக சிந்திக்கும் பொழுது இயல்பாகவும் தாமாகவும் ஆழ்மனதில் பாயும் வகையில் மனப்பதிவுகளையும் கருத்துகளையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சேமிக்கும் முறைகளை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை பற்றியும் மாணவர்களுக்கு அறிவுறுத்துகிறது. அவற்றையே வலிய முயன்று பழைய முறைகளிலும் அமைப்புகளிலும் செலவிடுவது போல அதிக ஆற்றலை செலவிடாமல் நினைவுபடுத்திக் கொள்ளவும் முடியும். இப்புத்தகத்தில் இந்த பாடப்பொருளை பற்றி நாம் பல்வேறு நிலைகளில் மேலும் படிக்கும் பொழுது இதே கருத்தினை நன்கு விரிவாக படிக்கலாம். நீங்கள் முதலில் செய்ய வேண்டியது நினைவுபடுத்திக் கொள்ள என்று ஏதாவது பொருள், அதன் பின் தெளிவாகவும் கச்சிதமாகவும் நினைவாற்றலில் பெற்றுக்கொள்வதற்கென்று பகுதிகளில் பதிந்து கொள்வது, அதற்கு பிறகு நினைவில் சேமித்திருக்கும் தரவுகளை வெளிக்கொண்டு வரும் விதத்தில் பயிற்சி செய்வது, நினைவாற்றலின் சிறப்பு கூறுகளை சிறப்பான தருணங்களில் தேவைப்படும் பொழுது ஞாபகப்படுத்திக் கொள்வதற்கான அறிவியல் பூர்வமான வழிமுறைகளை பெறுவது. நினைவாற்றலை வளர்த்து கொள்வதில் இது செயற்கை முறைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட இயற்கை முறையாகும். இது நினைவாற்றலை மேம்படைய செய்வது மட்டும் இல்லாமல் மனதின் பல செயல்பாடுகளிலும் பல அம்சங்களிலும் முன்னேற்றம் காண வழி செய்கிறது. இது நினைவுபடுத்திக் கொள்ளும் முறை மட்டுமல்ல, சரியான முறையில் காண்பதும் சிந்திப்பதும் ஞாபகப்படுத்தி கொள்ளும் முறையுமாகும். அலெக்சாண்டர் போப் அவர்கள் தம் கவிதையில் ஞாபகமும் பிரதிபலிப்பும் எவ்வளவு ஒன்றாக இணைந்துள்ளன, புலனுக்கும் எண்ணத்திற்கும் இடையேதான் எவ்வளவு சிறிய வேறுபாடு என்று கூறுவதில் உள்ள உண்மையை இம்முறை இனம் கண்டு ஏற்கிறது. முக்கிய குறிப்புகள். நினைவாற்றல் என்பது நம் மனங்களில் பதிந்த பிறகு மறைந்துவிட்ட அல்லது நம் பார்வைக்கு அப்பால் ஒதுக்கப்பட்ட கருத்துக்களை மீண்டும் புதுப்பிக்கும் ஆற்றலாகும். ஒரு கருத்து அதை போன்ற பொருள் எதுவும் நமக்கு வெளிப்படையாக புலப்படாத போதும் மீண்டும் நிகழும் பொழுது அது ஞாபகம். அதையே மனம் சிரமப்பட்டு முயன்று தேடி கண்டுபிடித்தால் அது ஞாபகப்படுத்தி கொள்வது. சமீப காலம் வரையில் நினைவாற்றலை வளர்க்க முனைந்தவர்கள் அனைவரின் முழு கவனமும் நினைவுக்கு கொண்டு வருவது என்னும் திறனின் மீதே இருந்தது. இதை மனதினால் வலிந்து மனக்கண் முன் வரவழைக்கப்பட்ட ஒரு கருத்து என்று லாக் அவர்கள் கூறியதாக படித்தது நினைவிருக்கும். இதையும் தாண்டி இன்னும் அதிகமாக நவீன உளவியல் செல்கிறது. மனதின் பதிவுகளையும் கருத்துகளையும் நினைவுபடுத்திக் கொள்வதற்கான மிகவும் முன்னேற்றமடைந்த அறிவியல் முறைகளை பற்றி குறிப்பிடுவதோடு தொடர்புடைய சங்கதிகளை மனம் நினைக்கும் பொழுது அல்லது அதே விதமாக சிந்திக்கும் பொழுது இயல்பாகவும் தாமாகவும் ஆழ்மனதில் பாயும் வகையில் மனப்பதிவுகளையும் கருத்துகளையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் சேமிக்கும் முறைகளை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை பற்றியும் மாணவர்களுக்கு அறிவுறுத்துகிறது. அவற்றையே வலிய முயன்று பழைய முறைகளிலும் அமைப்புகளிலும் செலவிடுவது போல அதிக ஆற்றலை செலவிடாமல் நினைவுபடுத்திக் கொள்ளவும் முடியும். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த பதிவில் அடுத்தடுத்த தலைப்புகளை பார்க்கலாம்.